எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத, வெளி உலக தொடர்பு இல்லாத ஒரு இடத்துல ஒரு பெண் மாட்டிக்கிட்ட சமயத்தில் திடீர்னு முன்பின் பரிச்சயம் இல்லாத சில ஆண்கள் வந்தால் அந்த பெண் என்ன செய்வா? அதுவும் அந்த ஆண்கள் சாதாரணமானவங்களா இல்லாமல் எதிரிகள் கிட்டேருந்து தப்பிச்சு வந்தவங்களா இருந்தா, இனி அடுத்து அவங்களோட தான் மீதமுள்ள நாட்களை செலவிடணுங்கிற நிலை வந்தால் அந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த ஆண்களால் அந்த பெண் எப்படி நடத்தப்படுவா? அந்த பெண்ணுக்கு எந்த விதமான ஆபத்துகள் வரும்? கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. ஒரு தனித்தீவில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாட்டிக்கிட்ட ஒரு பெண்ணுடைய உண்மை கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருந்த காலகட்டம் அது. ஐரோப்பிய கண்டத்தில் நேச நாடுகளுக்கு எதிராக ஜெர்மனி உலகப் போரை நடத்திக்கிட்டு இருந்தது. அதே நேரத்தில் உலகின் மற்றொரு மூலையில் இருக்கும் தெற்காசிய பகுதியில் ஜெர்மனியின் கூட்டாளியான japan நேச நாடுகளுக்கு எதிராகவும் பல ஆசிய நாடுகளுக்கு எதிராகவும் உலகப் போரை நடத்திக்கிட்டு இருந்தது. தெற்காசிய பசிபிக் பெருங்கடலில் உள்ள ஒரு தீவு நாடு தான் இந்த japan. இருநூறுக்கும் மேற்பட்ட எரிமலைகளை கொண்ட இந்த ஜப்பானை சுற்றி சிறியதும் பெரியதுமா ஜப்பானுக்கு சொந்தமாக பல தீவுகள் இருக்கு. ஜப்பானின் தென்பகுதியில் இருந்த ஓகினாவா என்ற தீவில் கசுகோ என்ற இளம்பெண் தன்னுடைய சகோதரனோட வாழ்ந்து வந்தா. இரண்டாம் உலகப் போர் தொடங்கியதால பல இளைஞர்களை இராணுவத்தில் சேர்த்தது japan அரசு. இதனால கசுகோவுடைய சகோதரனும் japan இராணுவத்தில் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இந்த நிலையில சாய்பன் என்ற தீவில் இருந்த இராணுவ தளத்துக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டான் கசுகோவின் சகோதரன். ஓகினாவா தீவிலேயே வசிச்சு வந்த கசுகோ சில மாதங்கள் கழிச்சு தன்னுடைய சகோதரன் இருந்த சாய்பன் தீவுக்கு குடிபெயர்ந்தா. பிறகு அந்த தீவுல இருந்த ஒரு தேநீர் விடுதியில வேலைக்கு சேர்ந்தா. இதே சாய்பன் தீவுல சோய்ச்சி ஹீகா என்ற இளம் வாலிபன் தன்னுடைய சகோதரியோட வாழ்ந்து வந்தான். அந்த தேநீர் விடுதிக்கு அடிக்கடி வந்தான் சோய்ச்சி. கசுகோவை போலவே இவனுக்கும் ஓகினாவா தான் பூர்வீகம். இதனால கசுகோவுக்கும் சோய்ச்சிக்கும் இடையில காதல் ஏற்பட்டு இரண்டு பேரும் ஒரு நாள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதே தீவுல வாழ தொடங்கினாங்க. இந்த சோய்ச்சி தென்னை விவசாயம் செய்யும் ஒரு நிறுவனத்துல வேலைக்கு பார்த்துக்கிட்டு இருந்தான். இந்த நிறுவனம் பக்கத்துல இருந்த பல சிறிய தீவுகளில் தென்னை மரங்களை நட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு அனந்தகன் என்ற தீவுல இருந்த தென்னை மரத் தோட்டத்துக்கு சோய்ச்சியையும் இன்னும் சிலரையும் வேலைக்கு அனுப்பிச்சு இந்த நிறுவனம். போகும்போது தன்னுடைய காதல் மனைவி கசூக்கோவையும் தன் கூடவே கூட்டிட்டு போனான் சோய்ச்சி. அந்த தீவுல தேங்காயிலிருந்து கொப்பரையை பிரித்தெடுக்கும் வேலையை செய்ய தொடங்கினாங்க தம்பதிகள் ரெண்டு பேரும். இந்த சூழ்நிலையில இரண்டாம் உலகப் போர் உச்சகட்டத்தை அடைஞ்சது. ஜப்பானிய ராணுவம் தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சது. அமெரிக்க போர் விமானங்கள் ஜப்பானிய தீவுகளில் இருந்த பல முக்கிய இராணுவ தளங்கள் மேல குண்டு வீசி தாக்குதல் நடத்துச்சு. சாய்பன் தீவும் இந்த தாக்குதலுக்கு உள்ளானது. இந்த செய்தி அனந்தகன் தீவுல இருந்த கசூகோவுக்கும் சோய்ச்சிக்கும் கிடைச்சது. தன்னுடைய சகோதரிக்கும் தன் மனைவியின் சகோதரனுக்கும் என்ன ஆச்சுங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக சாய்பன் தீவுக்கு புறப்பட்டு போனா சோய்ச்சி. போகும்போது தன்னுடைய மனைவி கசுகோவை தன்னுடைய மேலதிகாரியான கிக்குச்சிரா ஹீகா என்பவருடைய பாதுகாப்புல விட்டுட்டு போனான். சீக்கிரமே திரும்பி வந்துடுறதா தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லிட்டு தான் போனான். ஆனால் துரதிருஷ்டவசமா இந்த நேரத்தில் அமெரிக்க இராணுவத்துடைய தாக்குதல் தீவிரமடைஞ்சது. இதனால ஜப்பானிய தீவுகளுக்கு இடையில இருந்த போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதனால சோய்ச்சியால சொன்ன நேரத்தில் அனந்தகன் தீவுக்கு திரும்பி வர முடியல. இதற்கிடையில சோய்ச்சியுடைய மேலதிகாரி கிக்குச்சிராவுக்கும் அவர் பாதுகாப்புல இருந்த சோய்ச்சியுடைய மனைவி கசூகோவுக்கும் இடையில தகாத உறவு ஏற்பட்டதாக கூறப்படுது. இப்படியே பல மாசங்கள் உருண்டோட ஆரம்பிச்சது. இந்த நிலைமையில அமெரிக்க போர் விமானங்களுடைய தொடர் தாக்குதலால பல இராணுவ கப்பல்களையும் படகுகளையும் இழந்தது ஜப்பானிய கப்பல் படை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி தங்களுக்கு தேவையான இராணுவ தளவாடங்களை அனந்தகன் தீவு இருந்த கடல் பகுதி வழியாக மூன்று மீன்பிடி படகுகளில் வச்சு எடுத்துட்டு போனாங்க சில ஜப்பானிய இராணுவ வீரர்கள். இதை தெரிஞ்சுக்கிட்ட அமெரிக்க போர் விமானங்கள் இந்த படகுகளை தாக்கி அழிச்சது. இந்த தாக்குதலில் இருந்து தப்பிச்ச ஜப்பானிய இராணுவ வீரர்கள் மொத்தம் முப்பத்தி ஓரு பேர் கடல்ல குதிச்சு நீந்தி அனந்தகன் தீவுல கரை சேர்ந்தாங்க. அப்போ அந்த தீவுல இருந்த தென்னை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலாளர்கள் தப்பிச்சு கரை சேர்ந்த இந்த இராணுவ வீரர்களை காப்பாத்தி அவங்களுக்கு தேவையான உணவை கொடுத்து தேவையான உதவிகளையும் செஞ்சாங்க. பல மாதங்கள் கழிச்சு வெளியாட்களை பார்த்ததால கசுகோவும் சந்தோஷமா இந்த இராணுவ வீரர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சா. ஆனா சீக்கிரத்திலேயே இந்த இராணுவ வீரர்களால் அவளுடைய வாழ்க்கை தலைகீழா மாறப்போகுதுங்கிற விஷயம் அப்போ அவளுக்கு தெரியாது. சீக்கிரமே ஜப்பானிய இராணுவம் வந்து காப்பாத்தும்னு எதிர்பார்த்த இந்த இராணுவ வீரர்கள் கடற்கரையை ஒட்டி கூடாரங்களையும் குடிசைகளையும் அமைச்சு தங்க தொடங்கினாங்க. ஆனா நாட்கள் தான் நகர்ந்ததை ஒழிய காப்பாத்த யாருமே வரல. இப்படியே ஒரு வருஷம் ஓடுச்சு. இதனால விரக்தி அடைஞ்ச இந்த இராணுவ வீரர்களுடைய நடவடிக்கையிலையும் மாற்றம் ஏற்பட்டது. மூர்க்கத்தனமா நடக்க தொடங்கினாங்க இவங்க. இதை பார்த்த தென்னை விவசாய பணியாளர்கள், குறிப்பா பெண்கள், இந்த இராணுவ வீரர்கள் கிட்ட இருந்து முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கியே இருந்தாங்க. அதிலும் குறிப்பா கிக்குச்சிராவும் கசுகோவும் இந்த தீவுல இருந்த அடர்த்தியான காட்டுப்பகுதிக்குள்ள தனியா வாழ தொடங்கினாங்க. இந்த நிலைமையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்தது. ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி ஆகிய நகரங்கள்ல இரண்டு பெரிய அணுகுண்டுகளை வீசி அந்த நகரங்களை அழிச்சு பல லட்சம் மக்களை கொன்னது அமெரிக்கா. இதனால தோல்வியை ஒத்துக்கிட்டு சரணடைஞ்சது japan. ஆனா இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாம இருந்தாங்க அனந்தகன் தீவுல இருந்த பணியாளர்களும் இராணுவ வீரர்களும். போர் முடிவுக்கு வந்த செய்தியை இது போன்ற தீவுகளில் தனிமையில வாழ்ந்து வந்த மக்கள்கிட்ட சொல்ல நினைச்ச அமெரிக்க இராணுவம் விமானங்கள் மூலமா இந்த தீவுகள் மேல பறந்து வானத்துல இருந்து துண்டு பிரசுரங்களை போட்டது. ஆனா இது அமெரிக்க இராணுவத்துடைய சதி வேலைன்னு நினைச்சாங்க அனந்தகன் தீவுல கரை ஒதுங்கி இருந்த ஜப்பானிய இராணுவ வீரர்கள். துண்டு பிரசுரங்களை வீசியது மட்டும் இல்லாம இந்த தீவுகளுக்கு அமெரிக்க இராணுவம் படகுகளை அனுப்பியது. அனந்தகன் தீவுல இருந்த தென்னை விவசாய பணியாளர்கள் அப்படி வந்த ஒரு படகுல ஏறி தப்பிச்சாங்க. அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள்ள வாழ்ந்து வந்ததால கிக்குச்சிராவுக்கும் கசுகோவுக்கும் இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியல. அதே நேரத்துல இப்படி படகுகள்ல வந்த அமெரிக்க இராணுவ வீரர்களை பார்த்த ஜப்பானிய வீரர்கள் எதிரிகள் தங்களை கொல்ல வர்றாங்கன்னு நினைச்சு காட்டுக்குள்ள போய் பதுங்கினாங்க. இதை கவனிக்காத அமெரிக்க இராணுவமும் இந்த தீவுல வேற யாரும் இல்லைன்னு நினைச்சு அடுத்த தீவுக்கு கிளம்பி போனாங்க. அமெரிக்க இராணுவத்துக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதா நினைச்சு காட்டுப்பகுதிக்குள்ள வந்த இந்த ஜப்பானிய இராணுவ வீரர்களுடைய கண்ணில் பட்டாங்க கிக்குச்சிராவும் கசுகோவும். அமெரிக்க இராணுவம் வந்து இந்த தீவுல தங்கியிருந்த தோட்ட பணியாளர்களை அழைச்சிட்டு போனதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க. உடனடியா இவங்க ரெண்டு பேரும் கடற்கரை பகுதிக்கு வந்து பார்த்தாங்க. ஆனா அங்க யாருமே இல்லை. இனி தங்களை யாருமே வந்து காப்பாற்ற போறதில்லைன்னு அப்பதான் உணர்ந்தாங்க. கடைசியில இந்த ஜப்பானிய வீரர்களோட சேர்ந்து இந்த தீவிலையே மாட்டிக்கிட்டாங்க. இதுல கசுகோவுடைய நிலைமை தான் ரொம்ப பரிதாபம். இவளை தவிர இந்த தீவுல மிச்சம் இருந்த எல்லோருமே ஆண்கள். இதுல முப்பத்தி ஓரு பேர் முன்பின் தெரியாத மூர்க்கத்தனமான போர் வீரர்கள். ஒருவேளை கசுகோவுக்கு இவங்களால ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா கண்டிப்பா கிக்குச்சிராவால காப்பாற்ற முடியாது. கசுகோ மனசுக்குள்ளேயும் இந்த பயம் இருந்தது. சீக்கிரத்திலேயே கசுகோ பயந்தது போலவே நடக்கவும் ஆரம்பிச்சது. என்னதான் பார்க்கறதுக்கு சுமாரான பெண்ணா இருந்தாலும் கூட இந்த தீவுல இருந்த ஒரே ஒரு பெண் கசுகோ மட்டும்தான். இதனால இந்த தீவுல இருந்த ஜப்பானிய வீரர்களுடைய பார்வை கசுகோ மேல விழுந்தது.
கசுகோவை தங்களுடைய பாலியல் தேவைக்கு பயன்படுத்தி கொள்ள நினைச்சாங்க. இவங்களை தடுக்க முயற்சி செஞ்ச கிக்குச்சிரா ஒரு நாள் மர்மமான முறையில் கொல்லப்பட்டார். தனக்கு துணையாக இருந்த கிக்குச்சிராவும் கொல்லப்பட்டதால தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக வேற வழி இல்லாமல் இந்த இராணுவ வீரர்களுடைய பாலியல் தேவைக்கு ஒத்துழைக்க தொடங்குனா கசுகோ. ஆனால் இந்த தீவில் இருந்த போர் வீரர்கள் ஒவ்வொருவரும் கசுகோவை மற்றவங்களுக்கு விட்டுத்தராம தனக்கு மட்டுமே சொந்தமாக்கிக்க ஆசைப்பட்டாங்க. இதனால இவங்க தங்களுக்குள்ளேயே போட்டி போட்டுக்கிட்டாங்க, ஒருத்தரை ஒருத்தர் தாக்கிக்கிட்டாங்க. இந்த நிலைமையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வழக்கம் போல இந்த தீவில் இருந்த காட்டுப்பகுதியில் சுத்திக்கிட்டு இருந்த தனாக்கா மற்றும் மட்சுவோ என்ற இரண்டு போர் வீரர்கள் பல வருடங்களுக்கு முன்னாடி இந்த தீவில் விழுந்து நொறுங்கி கிடந்த ஒரு அமெரிக்க போர் விமானத்தை கண்டுபிடிச்சாங்க. அந்த போர் விமானத்துக்குள்ள இரண்டு துப்பாக்கிகளும் சில தோட்டாக்களும் இருந்தது. இந்த துப்பாக்கிகளை ஆளுக்கு ஒன்றா எடுத்து வச்சுக்கிட்டாங்க இந்த ரெண்டு பேரும். துப்பாக்கி கையில் கிடைச்சதும் இந்த தீவில் இருந்த எல்லாரையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. கசுகோ இனி அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சொந்தம்னு அறிவிச்சாங்க. இதற்கு ஆட்சேபனை தெரிவித்த சக ஜப்பானிய போர் வீரன் ஒருத்தனை சுட்டு கொன்னாங்க. மற்றவங்களால எதுவுமே செய்ய முடியல. இதற்கிடையில ஒரு தடவை கசுகோ கிட்ட பாலியல் தேவைக்காக அணுகுன இன்னொரு போர் வீரனையும் சுட்டு கொன்னாங்க. இந்த நிலைமையில ஒரு நாள் இந்த ரெண்டு பேருக்கும் இடையில தகராறு ஏற்பட்டது. இதுல மட்சுவோ தனாக்காவை சுட்டு கொன்னான். தனாக்கா வச்சிருந்த துப்பாக்கியையும் எடுத்துக்கிட்டு எல்லாரையும் தனக்கு அடிப்பணிய வச்சான். கசுகோ இனி தனக்கு மட்டும்தான் சொந்தம்னு அறிவிச்சு கசுகோவை தனக்கு மட்டுமே சொந்தமாக்கிக்கிட்டான். இந்த நிலைமையில ஒரு நாள் மட்சுவோ அசந்திருந்த நேரத்துல ரெண்டு பேர் அவனை தண்ணியில மூழ்கடிச்சு கொன்னாங்க. அவன் வச்சிருந்த ரெண்டு துப்பாக்கிகளையும் ஆளுக்கு ஒன்றா எடுத்துக்கிட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் தீவுல இருந்த மற்றவங்களையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. வழக்கம் போல கசுகோவும் இனி அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சொந்தம்னு அறிவிச்சாங்க. இப்படியே ரெண்டு வருஷங்கள் கடந்து போச்சு. முன்னாடி நடந்தது போலவே இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில தகராறு வந்தது. ஒருத்தன் இன்னொருத்தனை சுட்டு கொன்னான். மிச்சம் இருந்த அந்த ஒருத்தனையும் அந்த தீவுல இருந்த மற்ற போர் வீரர்கள் ஒன்று சேர்ந்து சூழ்ச்சி செஞ்சு கொன்னாங்க. மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து இது போலவே நடந்தது. கசுகோவை தங்களுக்கு சொந்தமாக்கிக்கிற முயற்சியில பலர் கொல்லப்பட்டாங்க. ஒரு கட்டத்துல எட்டு பேர் கொல்லப்பட்டு இருபத்தி நாலு ஆண்கள் மட்டுமே மிச்சம் இருந்தாங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண நினைச்ச எல்லாரும் ஒன்று கூடி ஒரு முடிவெடுத்தாங்க. முதல்ல அவங்க கிட்ட இருந்த ரெண்டு துப்பாக்கிகளையும் கடலுக்குள்ள வீசி எறிஞ்சாங்க. அடுத்ததா இந்த இருபத்தி நாலு பேர்ல யாராவது ஒருத்தரை கசுகோ திருமணம் பண்ணிக்கணும்னோ மற்றவங்க விட்டு கொடுக்கணும்னோ முடிவெடுத்தாங்க. ஆனா இந்த முடிவு சில நாட்கள் கூட நீடிக்கல. மறுபடியும் எல்லாரும் கசுகோவை தங்களுக்கு சொந்தமாக்கிக்க ஆசைப்பட்டாங்க. இதனால இன்னும் அஞ்சு பேர் மேலும் மேலும் மர்மமான முறையில கொல்லப்பட்டாங்க. கசுகோ மேல இருந்த மோகத்தால இவங்க எல்லாருமே தங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டாலும் தங்களுடைய பாலியல் தேவைக்கு ஒரே வடிகாலா இருந்த கசுகோவை ஒரு மகாராணி போல பார்த்துக்கிட்டாங்க. ஆனாலும் இது பல நாட்கள் நீடிக்கல. கடைசியா வெறும் பத்தொன்பது ஆண்கள் மட்டுமே மிச்சம் இருந்த நிலையில இந்த ஆண்கள் எல்லாருமே கூடி பேசினாங்க. ஒரு பெண்ணுக்காக தங்களுடைய நண்பர்களையே கொன்னதை நினைச்சு வெக்கப்பட்டாங்க. ஒரு வழியா கசுகோ மேல இருந்த மோகத்தை கைவிட்டாங்க.
இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணமாயிருந்த கசுகோவை கொல்லணும்னு முடிவெடுத்தாங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தன் யாருக்கும் தெரியாமல் போய் இந்த விஷயத்தை கசுகோ கிட்ட சொன்னான். இவ்வளவு நாள் தன்னை மகாராணி போல நடத்தினவங்க இன்னைக்கு தன்னை கொல்ல போறாங்கங்கிற செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சா எப்படியாவது தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கணும்னு நினைச்சா கசுகோ. உடனடியாக அந்த தீவுல இருந்த அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டா. இப்படியே முப்பத்தி மூணு நாட்கள் அந்த காட்டுப்பகுதிக்குள்ளேயே ஒளிஞ்சிருந்தா. ஒரு நாள் அந்த காட்டுப்பகுதியை கடந்து தீவுடைய மறுபக்கத்தில் இருந்த கடற்கரைக்கு போன கசுகோவை அந்த வழியாக போன அமெரிக்க போர்க்கப்பல் ஒன்று பார்த்து அவளை காப்பாத்துச்சு. அப்போது அந்த கப்பலில் இருந்தவங்க கிட்ட அனந்தகன் தீவுல இன்னும் பத்தொம்போது ஜப்பானிய வீரர்கள் இருக்காங்கங்கிற செய்தியை சொன்னா கசுகோ. கசுகோ சொன்ன இடத்துல போய் பார்த்தப்போ அவ சொன்ன மாதிரியே அங்கே பல ஜப்பானிய போர் வீரர்கள் கிழிஞ்ச ராணுவ உடையை போட்டுக்கிட்டு கடற்கரையில் உலாவிக்கிட்டு இருந்தாங்க. அமெரிக்க போர்க்கப்பலை பார்த்த உடனே மறுபடியும் அமெரிக்கர்கள் தங்களை பிடிக்க வர்றாங்கன்னு நினச்சிக்கிட்டு காட்டுக்குள்ளே ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க அந்த ஜப்பானிய வீரர்கள். இதனால் வேற வழி இல்லாமல் கசுகோவை மட்டும் காப்பாற்றி அழைச்சிக்கிட்டு தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த japan உக்கு போனாங்க அமெரிக்கர்கள். போன உடனே முதல் வேலையாக அனந்தகன் தீவில் மாட்டிக்கிட்டு இருக்கிற ஜப்பானிய வீரர்களை பற்றின தகவல்களை சேகரித்தாங்க. அந்த ஜப்பானிய வீரர்களுடைய குடும்பத்தை தொடர்பு கொண்டு அவங்களுடைய குடும்பத்தார் கைப்பட கடிதங்களை எழுதி வாங்கி அந்த கடிதங்களை விமானம் மூலமாக அனந்தகன் தீவில் வானத்திலிருந்து போட்டாங்க. அந்த கடிதங்களை எடுத்து படித்த ஜப்பானிய வீரர்கள் மறுபடியும் இது அமெரிக்கர்களுடைய சூழ்ச்சின்னு நினச்சாங்க. இதனால் சில நாட்கள் கழித்து மறுபடியும் அவங்களுடைய குடும்பத்தார் கைப்பட இன்னும் சில கடிதங்களை எழுதி வாங்கி மறுபடியும் விமானம் மூலமாக அனந்தகன் தீவில் போட்டாங்க. இந்த தடவை அந்த பத்தொன்பது ஜப்பானிய வீரர்களில் ஒருத்தன் தன்னுடைய மனைவி கைப்பட எழுதின கடிதத்தை பார்த்து அடையாளம் கண்டுபிடிச்சான். அப்போதான் அவங்க போர் முடிஞ்சிருச்சுங்கிற விஷயத்தையே நம்பினாங்க. உடனடியாக அவங்க சரணடைகிறதுக்கு அடையாளமாக ஒரு வெள்ளக்கொடியை தயார் செஞ்சு அந்த வழியாக போன அமெரிக்க கப்பலை நோக்கி காட்டி உதவி கேட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ஒரு அமெரிக்க கப்பல் இந்த பத்தொம்போது ஜப்பானிய வீரர்களையும் பத்திரமா காப்பாத்துச்சு. இவங்க எல்லாரும் காப்பாற்றப்பட்டு japan உக்கு அழைத்து வரப்பட்டாங்க. பின்பு அவர்களுடைய குடும்பத்தோட சேர்த்து வைக்கப்பட்டாங்க. இதற்கிடையில இவங்களுக்கு முன்னாடியே காப்பாற்றப்பட்டு japan உக்கு அழைச்சிட்டு வரப்பட்ட கசுகோ மறுபடியும் அவளுடைய கணவன் சோய்ச்சியை கண்டுபிடிச்சா. அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. சொந்தமாக ஒரு தேநீர் விடுதியை தொடங்கி நடத்தினாங்க. முப்பத்தி ரெண்டு ஆண்களுக்கு மத்தியில் ஒரே ஒரு பெண்ணா ஒரு தனித்தீவில் வாழ்ந்த கசுகோ மக்கள் மத்தியில் பிரபலமானா. பல பத்திரிகைகள் இவளை பேட்டி எடுத்தது. அனந்தகன் தீவின் மகாராணின்னு இவளுக்கு பட்டம் கொடுத்தது. இவளுடைய கதையை பற்றி கேள்விப்பட்ட ஒரு ஹாலிவுட் திரைப்பட இயக்குனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு இவளுடைய கதையை ஒரு திரைப்படமாக எடுத்தார். இந்த படம் ஓரளவுக்கு ஓடுச்சு. இதனால கசுகோவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு பிரபலத்துக்குரிய அந்தஸ்து கிடைச்சது. ஆனால் அதே நேரத்தில் பலர் இவளை பற்றி தவறாகவும் பேசினாங்க. பல ஆண்களுடைய சாவுக்கு கசுகோ காரணமாக இருந்தான்னு இவளை குற்றம் சொன்னாங்க. அந்த தீவிலிருந்து மீட்கப்பட்ட ஜப்பானிய போர் வீரன் ஒருத்தன் ஒரு புத்தகம் ஒன்று எழுதினான். அதில் கசுகோவை பற்றி மிகவும் தவறாக சித்தரித்து எழுதினான். இதனால கசுகோவுக்கு இருந்த பிரபல அந்தஸ்து குறைஞ்சது. இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து முடிஞ்சு ஒன்பது வருடங்கள் கழிச்சு இவளுடைய கணவன் சோய்ச்சி மரணம் அடைஞ்சான். அதற்கடுத்து எட்டு வருடங்கள் கழிச்சு மூளையில ஒரு கட்டி உருவானதால நோய்வாய்ப்பட்டு கசுகோவும் மரணம் அடைஞ்சான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்த வீடியோவை பதிவிடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.